உணர்வுகளோடும் உணர்ச்சிகளோடும் மீண்டும் உங்கள் மத்தியில் உங்கள் நண்பன் முகமது அலியார். மார்பு தட்டி சொல்லக்கூடிய கேவலமான இந்தியனில் நானும் ஒருவன். என்னடா இப்படி சொல்கிறேன்ட்டு நினைக்காதீங்க. நான் ஒரு இந்தியன் என்பதற்காக என்னுடைய ஆதார் அட்டை, ஓட்டுரிமை, லைசன்ஸு, பேங்க் கார்டு, பாஸ்போர்ட்டா, ஓட்டு ஐடி, இப்படி என்னென்ன கர்மங்கள் எடுக்கணுமோ அனைத்தும் என்கிட்ட இருக்குது. ஆனால் இருந்தும் ஓட்டு போட தகுதியற்ற ஒரு கேவலமான இந்தியன். சரியா? இதான உண்மை. வெளிநாட்டில் வாழக்கூடிய அனைத்து இந்தியர்களும் ஓட்டு போட தகுதியற்ற ஒரு கேவலமான இந்தியர்கள். குடியுரிமை என்ற பேரில் என்னென்ன கருமம் கொடுக்கணுமோ அனைத்தும் கொடுக்குறீங்க. அது எல்லாத்தையும் வாங்கலன்னு சொன்னாலும் பிரச்சனை. வாங்கிட்டோம், எங்களுடைய ஓட்டுரிமை என்ன செய்றீங்க? அதை மட்டும் முடக்கிறீங்க. ஏன் முடக்குறீங்க? தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு தொகுதியிலையும் 65%, 70%, 72%, 68% இப்படி பர்சன்ட் வீதம் ஓட்டுகள் பதிவானது. ஏன்ப்பா எல்லா இடத்துலையும் 100% ஓட்டு பதிவாகலை? ஏன்னு சொன்னால் மேக்சிமம் பார்க்க போகும்போது 68% மட்டும்தான் ஓட்டு இந்த தமிழகத்தில் ஓட்டு பதிவாகிக்குது. பாக்கி உள்ள ஒரு 2-3% ஓட்டு போட வரலன்னு சொன்னால் மேக்சிமம் 70% ஓட்டுன்னு வச்சுக்கிறீங்க. பாக்கி 30% ஓட்டு எங்கே? அந்த 30% ஓட்டு யாருன்னு பார்த்தா எங்களை போல வெளிநாட்டில் அகதிகளாக வேலை பார்க்கக்கூடிய இந்தியர்கள். அவங்களுடைய ஓட்டு மட்டும்தான் தற்போது என்ன ஆகலை, அதை பதிவாக்கம் செய்யலை. நாங்கள் ஒன்று, நான் என்ன சொல்கிறேன், ஒன்று ஓட்டு உரிமை கொடுத்து எங்களை இந்தியன் என்ற ஒரு உரிமையோட ஓட்டு உரிமை பண்ண வைங்க. இல்லைன்னு சொன்னால் எங்களை அப்படியே அத்து விட்ருங்க. ஏன்னு சொன்னால் தாயகத்தில் எங்களுக்கான உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காததுனால தான் வெளிநாட்டில் அகதிகள் போல கஷ்டப்பட்டு வாழ போடுறோம். இப்படி நாங்கள் வாழக்கூடிய எங்களுடைய உழைப்புலேருந்து என்னுடைய மனைவி, மக்கள், தாய், தகப்பன், உற்றார் உறவினர்கள் எங்களுடைய பணத்தை சம்பாதிக்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்திய கவர்மெண்ட் என்ன செய்யுது? பணத்தை சாப்பிடுது. அதுக்குன்னு கேட்டால் நாங்கள் மிலிட்ரி, போக்குவரத்து, பாதுகாப்பு அப்படின்றது சொல்கிறீங்க. ஓகே, உங்களுடைய கோரிக்கை நியாயம். ஆனால் இவ்வளோ செய்யக்கூடிய நீங்கள் நாங்கள் இந்தியன் என்ற உரிமையோடு நாங்கள் எல்லா கார்டும் வாங்கி வச்சுக்கிறோம் தானே, ஏன் பாவா எங்களுக்கு ஓட்டு உரிமை கொடுக்க மாட்டேங்கிறீங்க? எல்லா அரபிக்கடலையும் எல்லா வெளிநாட்டிலையும் இந்திய தூதரகம் என்பது இருக்குது. அப்போ அந்த தூதரகத்தில் போயிட்டு எங்களுக்கு ஏன் ஓட்டு போகிற உரிமையை செய்ய மாட்டேங்கிறீங்க? எத்தனையோ டிஜிட்டல் இந்தியா பிறந்துருச்சு, அந்த இந்தியா பிறந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. தேர்தல் ஆணைய ஐயா அவர்களே, நாங்களும் இந்தியன் தானே, எங்களுக்கும் சோத்தில் உப்பு போட்டு தானே திங்கிறோம், எங்களுக்கும் அந்த ஓட்டு போகிற உரிமை என்பது வேணும் தானே, அது ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அதாவது அன்பார்ந்த வெளிநாட்டு வாசிகளை, உங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை. நம்மகிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? இந்த டெலிஃபோன். இந்த டெலிஃபோன் மூலம் ஒரு செய்தியை நான் இப்போ எத்தி வச்சா அது ஒரு தகவல். இதுவே அனைவரும் பகிர்ந்துன்னு வச்சுங்களேன், அது வந்து முக்கிய தகவல். சரியா? அப்போ முக்கிய தகவலாக இந்த தகவலை நான் உங்களுக்கு எத்தி வைக்கிறேன். தயவு செய்து உங்கள்கிட்ட இருக்கிற ஆயுதம் இந்த டெலிஃபோன். இந்த டெலிஃபோன் மூலம் நண்பர் மத்தியில் ஏற்றி வைங்க, ஷேர் பண்ணுங்கள். உணர்ச்சியுள்ள தமிழனாக இருந்தால் என்ன செய்யுங்க, நீங்களும் இதே போல் ஒரு